எனவே போதைப்பொருள் ஒழிப்பு இந்த நடவடிக்கை குறித்து ஜனாதிபதி நிலைப்பாடு என்ன என்பதை இவ்வாறு வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற ஒரு செய்தியின் மூலம் நாங்கள் அவதானிக்க முடியும். போதைப்பொருளுக்கு எதிரான போராட்டத்தை முடிப்போம், நினைத்து பார்க்காத துறைகளுக்கும் பரவல், ஜனாதிபதி சூளுரை என்பதாக இந்த செய்தி இவ்வாறு அமையப்பெறுகிறது. போதைப்பொருளுக்கு எதிரான போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதே எமது நோக்கமாக இருக்கிறது. இந்த போதைப் பொருட்கள் நினைத்து பார்க்காத துறைகளுக்கும் பரவி இருக்கின்றன. இந்த அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அரசியல் மற்றும் வாதங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த பேரழிவை தடுக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். எனவே நமது நாட்டை மீட்டெடுக்க அத்தகைய பிக்குமார்களின் தலையீடு அவசியம். அந்த தலையீட்டை செய்ய நான் உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கூறியிருக்கிறார். கேரள வித்யாலங்கர சர்வதேச பௌத்த மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முன்தினம் பிற்பகல் நடைபெற்ற எலசிய அபிமான் நினைவு விழாவில் உரையாற்றும் போதே ஜனாதிபதியினால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிடும் போது, இந்த வித்யாலங்கார பிரிவினாவை நமது நாட்டில் நவீன கல்வியின் மையம் என்று அழைக்கலாம். வித்யாலங்கார பிரிவினா கல்வித்துறையில் பெரும் பங்காற்றியது. இந்த வழிபாட்டு தலம் மிகப்பெரிய சமூக பணிகளை செய்த பிக்குமார்களால் வலுப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வித்யாலங்கார பிரிவினா கல்வித்துறையில் மட்டுமல்ல, நமது கிராமங்களுக்கு தேவையான ஒழுக்கமான பிக்குகளை உருவாக்குவதிலும் பெரும் பங்காற்றியது. இது நமது கிராமங்களில் பிரிவினா கல்விக்கான ஆசிரியர்களை உருவாக்கும் மையமாக மாறியது. பௌத்த தத்துவ அடித்தளங்களை ஆராய்வதன் மூலம் சரியானதை கண்டறிய பாடுபடும் ஒரு மையம் இதுவாகும். வித்யாலங்கார பிரிவினா என்பது உள்நாட்டு மட்டுமல்ல, வெளிநாட்டு மாணவர்களின் படிப்புக்கும் ஒரு சிறந்த கல்வி மையமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அக்கால ஆட்சியாளர்களின் மக்கள் விரோத கொள்கைகளுக்கு எதிராக பிக்குகள் செயற்பட தொடங்கினார்கள். இதனால் கோபமடைந்த குழுக்கள் பிக்குகளுக்கு எதிராக ஒரு புதிய வகை அரசியல் பிக்குகளாக புதிதாக பிக்குகளை உருவாக்கினார்கள். புத்தர் போதித்த தர்மத்தை பின்பற்றும் பிக்குகளின் தலைமுறை ஒன்றும், மறுபுறம் கேலிக்கூத்தான அரசியல் பிக்குகளின் தலைமுறை என்று கூறப்படும் ஒரு புதிய வகையை உருவாக்கினார்கள். இந்த நாட்டில் பிக்கு தலைமுறை நமது சமூகத்துடன் பிணைப்பை கொண்டுள்ளது. அவர்களின் சமூக செயற்பாடு ஆட்சியாளர்களின் சமூக விரோத கொள்கைகளுக்கு எதிராக இருந்தது.
පාර්ලිමේන්තුවේ මන්ත්‍රීතුමා අපේ මුදල් මහජනතාව.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மார்ச் பதினான்காம் தேதி வித்யாலங்கர் பிரிவினா பிரகடனம் என்ற பெயரில் பிக்குகளும் அரசியலும் என்ற வரலாற்று ஆவணம் வெளியிடப்பட்டது.
ඒ වගේම දෙදහස් පහේ වැය කරන ලද මුදලට ප්‍රතිඵලය දෙදහස් විසිපහේ නම් මොකක්ද අපේ මහජනයාගේ බදු මුදල් වලට කරලා තියෙන සාකච්ඡා.
இந்த பிரகடனத்தின் மூலம் பிக்குகளின் சமூக பணிகளில் மிக முக்கியமான திருப்புமுனை வெளியிடப்பட்டது.
ඒ නිසා අපි දන්නවා අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය නෙලාගෙන තිබෙන අකාරක්ෂමතාවයක් තිබෙනවා.
ஒரு ஆட்சி வீழ்ச்சியடைந்தால், பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தால் அதற்கு இணையாக பௌத்த மதத்தின் மீதான தாக்கமும் தவிர்க்க முடியாதது என்பதை அந்த அறிக்கை தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தது.
පැටලිලි සහගත භාවයක් තිබෙනවා. අපේ ඉන්නතුම සුරේන්ද්‍ර මහත්මයා කැබිනට් මණ්ඩලයට පත්‍රිකාව ඉදිරිපත් කරලා පැහැදිලි කිරීමක් කරා. විශාල ගොඩනැගිල්ලක් හදලා තියෙනවා.
எனவே பிக்குகளின் வாழ்க்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத ஏதாவது திட்டம் இருந்தால் அதில் அரசியலோ அல்லது வேறு எதுவாக இருந்தாலும் அதில் ஈடுபடுவது பிக்குவுக்கு உகந்தது என்று அதில் கூறப்பட்டுள்ளது.
විදුලිය සපයා ගන්න බැරි වෙලා තියෙනවා. සමහර තඹ තාම කපා වෙලා ගිහිල්ලා තියෙනවා. මුදල් ප්‍රතිපාදන වැය කරාට පස්සේ විදුලිය ලබා දීම පියවර ගැනීම. විදුලිය ලබා දෙන්න කාලය තිස්සේ විදුලිය ලබා දීම සිද්ධිය කියලා මම හිතනවා.
இது நமது பிக்குகளுக்கு நல்ல வழிகாட்டுதலை வழங்குகிறது என்று நான் நினைக்கிறேன்.
විදුලිය ලබා දෙන්න නම් ගිනි නිවන යාන්ත්‍රණය ශක්තිමත් කරන්න පැති කරක් විදුලිය දෙන්න බෑ කියලා.
பிக்குகளை மையமாக கொண்டு பரப்பப்பட்ட அவதூறுகள் இந்த அறிக்கையில் பலமான முறையில் தகர்க்கப்பட்டது. இந்த கருத்தாடல் இலவச கல்வி சட்டத்துடன் தான் அன்று கட்டமைக்கப்பட்டது.
සාධාරණ. ගින්නක් ඇති වුණොත් ගින්න නිවීම සඳහා අවශ්‍ය උපකරණ නිර්මාණය කරන්නේ නැතුව විදුලිය දෙන්න බෑ කියලා මම හිතනවා.
இலவச கல்வி சட்டம் தொடர்பாக வித்யாலங்கார பிரிவினாவை மையமாக கொண்டு பெரும் எழுச்சி மிகவும் வலுவான வெற்றிக்கு வழிவகுத்தது.
මම හිතන්නේ විදුලිය මිලියන අසූවකට වඩා වැඩි ප්‍රමාණයක්. දෙදහස් පහේදී අපේ ඇස්තමේන්තුව, දෙදහස් විසිපහේදී අපේ ඇස්තමේන්තුව කරා.
இதழில் வெளியிடப்பட்ட ஒரு கட்டுரையில் குறிப்பிடப்பட்டது போன்று வித்யாலங்கார பிரிவினா பிக்குகள் மற்றும் சமூகத்திற்கு நல்ல விடயங்களை கொண்டு வரும் ஒரு பாரிய மையமாக மாறியிருக்கிறது.
මම හිතනවා අඩුම තරමේ අසූ තුනක් වැඩි වෙලා ඇති කියලා මම හිතනවා. ඒ මුදල් මහජනතාවට දුන්නා. ඒ වගේම දෙදහස් පහේ වැය කරන ලද මුදලට ප්‍රතිඵලය දෙදහස් විසිපහේ මොකක්ද අපේ මහජනයාගේ බදු මුදල් වලට කරලා තියෙන සාධාරණය?
நூற்றி ஐம்பது ஆண்டுகள் என்பது ஒரு நீண்ட வரலாறாகும். இந்த மாபெரும் வித்யாலங்கார பிரிவினா நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக மிகவும் வலிமையானது மற்றும் நமது பௌத்த தர்மம், சமூகம் மற்றும் பிக்கு சமூகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது.
ඒ නිසා අපි දන්නවා අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය නෙලාගෙන තිබෙන අකාර්යක්ෂමතාවයක් පැටලිලි සහගත භාවයක් අපේ ඉන්නතුම සුනිල් කැබිනට් මණ්ඩලයට පත්‍රිකාව ඉදිරිපත් කළ පැහැදිලි කිරීමක් කරා.
அந்த வரலாற்று பொறுப்பு தற்போதைய பிரிவினாவின் பிரிவினாதிபதி தேரர் மற்றும் எங்கள் பிக்குகளின் தோள்களில் சுமத்தப்பட்டுள்ளது.
විශාල ගොඩනැගිල්ලක් හදලා තියෙනවා.
அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த பணியை அவர் மிகவும் வெற்றிகரமாக நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையும் வலுவான எதிர்பார்ப்பும் எங்களுக்கும் உள்ளது.
විදුලිය සපයා ගන්න බැරි වෙලා තිබෙනවා. සමහර තඹකම් කපාගෙන ගිහිල්ලා තියෙනවා. මුදල් ප්‍රතිපාදන වෙන් කළාට පසුව විදුලිය ලබා දීම පිළිබඳ ගැටලුව.
இரண்டாயிரத்தில் இருபத்தைந்தில் தொடங்கிய இந்த பிரிவினாவின் நிர்மாண பணிகள் இருபது ஆண்டுகள் இரண்டாயிரத்தி ஐந்தில் தொடங்கிய பிரிவினாவின் நிர்மாண பணிகள் இருபது ஆண்டுகளாக நிறைவு செய்யப்படவில்லை.
විදුලිය ලබා දෙන කාරණා සම්පූර්ණ විදුලි බල මණ්ඩලයේ ශිල්පීන් පෙන්නුම් කරනවා. විදුලිය ලබා දෙනවා ගිනි නිවන යාන්ත්‍රණය සක්‍රියමත් ඇති කරන්න
மிக மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் பொறியியல் அறிவு கொண்ட ஒரு நாட்டில் ஒரு கட்டடத்தை கட்டித்திறக்க இருபது ஆண்டுகள் ஆகும் என்றால் நாம் எந்தளவு கீழ்மட்டத்தில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
සාධාරණ ගින්නක් ඇති වුණොත් ගින්න නිවීම සඳහා අවශ්‍ය උපකරණ ටික ඇති කරන්න නැතුව අපිට තේරුම් ගන්න පුළුවන් අපි මොනතරම් වියවුලකද ඉන්නේ කියලා.
இரண்டாயிரத்தி ஐந்தில் செலவிடப்பட்ட பணத்தின் பயன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தான் கிடைக்கிறது என்றால் பொதுமக்களின் பணத்துக்கு நாம் நியாயத்தை நிலைநாட்டவில்லை.
දෙදහස් පහේ ඇස්තමේන්තුව දෙදහස් විසිපහේ දී ඇති ඇස්තමේන්තුවත් බලන්න.
அரசு பொறுமையில் உள்ள திறமையின்மை, குழப்பகரமான தன்மை என்பனவற்றை ஒவ்வொன்றாக தீர்க்க நாங்கள் முயற்சித்து வருகிறோம்.
හැමතැනම අඩුම තරමේ ප්‍රශ්න තුනක් තිබෙන අය ඒ මුදල් මහ ජනතාවගේ මුදල්. ඒ වගේම දෙදහස් පහේ වැය කරන ලද මුදලට ප්‍රතිඵලය දෙදහස් විසිපහේ නම් මොකද්ද අපි මහජනයාගේ බදු මුදල් වලට කරලා තියෙන සාධාරණ.
இந்த கட்டடத்தின் நிர்மாண பணிகள் தொடர்பான ஒரு ஆய்வறிக்கையை அமைச்சர் ஹினிதும சுனில் அமைச்சரவையில் சமர்ப்பித்தார். ஒரு பெரிய கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. மின்சார இணைப்பு பெறுவதில் சிக்கல் எழுந்துள்ளது.
ඒ නිසා අපි දන්නවා අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය වෙලාගෙන තිබෙන අකාර්යක්ෂමතාවයක් පැටලිලි සහගත භාවයක් අපේ හිනිදුම සුනිල් කැබිනට් මණ්ඩලයට පත්‍රිකාව ඉදිරිපත් කළ පැහැදිලි කිරීමක් කරා.
கம்பிகள் வெட்டி எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. இந்தளவு புனிதமான இடத்தில் உள்ள கம்பியை பாதுகாக்க முடியாவிட்டால் நாடு எங்குள்ளது? போதைப் பொருள் தான் இதற்கு முக்கிய காரணம். கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில் உள்ள கம்பியை பாதுகாக்க அதிரடிப்படை நிறுத்தப்பட்டுள்ளது.
විශාල ගොඩනැගිල්ලක් හදලා තියෙනවා.
கிராமங்களில் உள்ள யானைகள் வேலியில் வைக்கப்பட்டுள்ள பேட்டரி திருடப்படுகிறது.
විදුලිය සපයා ගන්න බැරි වෙලා තිබෙනවා. සමහර තඹකම් කපාගෙන ගිහිල්ලා තියෙනවා.
எனவே இந்த கட்டடத்தில் உள்ள பாரிய கம்பி வெட்டப்பட்டதன் பின்னணியில் உள்ள போதைப் பொருள் அச்சுறுத்தல் குறித்து நாம் கவனம் செலுத்த வேண்டும்.
මුදල් ප්‍රතිපාදන වෙන් කළාට පසුව විදුලිය ලබා දීම විදුලිය ලබා දෙන කාරණා සම්පූර්ණ විදුලි බල මණ්ඩලයේ ශිල්පීන් පෙන්වුම් කරනවා.
ஒரு அரசாங்கமாக நமக்கு ஒதுங்க முடியாத பொறுப்பு உள்ளது. இந்த போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம்.
විදුලිය ලබා දෙනවා ගිනි නිවන යාන්ත්‍රණය සක්‍රියමත් කරන්නේ නැතුව කරන්න
இந்த போதைப் பொருட்கள் நாம் நினைத்து பார்க்காத துறைகளுக்கும் பரவியுள்ளன. இந்த அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அரசியல் மற்றும் வாதங்கள் இருக்கலாம்.
සාධාරණ ගින්නක් ඇති වුණොත් ගින්න නිවීම සඳහා අවශ්‍ය උපකරණ ටික ඇති කරන්න විදුලිය දෙන්න බැහැ කරන ලද මුදල් දෙදහස් විසිපහේ දී ඇති ඇස්තමේන්තුවත් බලන්න.
ஆனால் இந்த பேரழிவை தடுக்க அனைவரும் ஒன்று சேர வேண்டும். கிராமத்துக்கும் விகாரைக்கும் இடையிலான வரலாற்று ரீதியான உறவை தகர்க்க முடியாது.
හැමතැනම අඩුම තරමේ ප්‍රශ්න තුනක් තිබෙන අයට ගමන් කරනවා.
நாம் தவறு செய்தால் கிராமத்தில் உள்ள விகாரையின் பிக்குவைத்தான் குறை கூறுவோம்.
ඒ මුදල් මහ ජනතාවගේ.
கிராமத்திற்கும் விகாரைக்கும் இடையே ஒரு ஆன்மீக உறவும் வரலாற்று பாரம்பரியமும் உள்ளது.
ඒ වගේම දෙදහස් පහේ වැය කරන ලද මුදලට ප්‍රතිඵලය දෙදහස් විසිපහේ නම් මොකද්ද අපි මහජනයාගේ බදු මුදල් වලට කරලා තියෙන සාධාරණ.
இந்த சமூகத்துக்கு மீண்டும் பிக்குவின் மரபு தேவை. இந்த நாட்டுக்கும் ஏற்பட்ட ஒவ்வொரு பேரழிவிலும் பிக்குகள் முன்வந்து செயற்பட்டிருக்கிறார்கள்.
ඒ නිසා අපි දන්නවා අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය වෙලාගෙන තිබෙන අකාර්යක්ෂමතාවයක් තිබෙනවා.
நாட்டுக்கும் மக்களின் நலனுக்காக அவர்கள் எவ்வளவு பணியாற்றி இருக்கிறார்கள். நமது நாட்டை மீட்டெடுக்க அத்தகைய பிக்குமார்களின் தலையீடு அவசியம்.
පැටලිලි සහගත භාවයක් තිබෙනවා.
அந்த தலையீட்டை செய்ய நான் உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.
අපේ හිනිදුම සුනිල් මැතිතුමා කැබිනට් මණ්ඩලයට පත්‍රිකාව ඉදිරිපත් කළ පැහැදිලි කිරීමක් කරා. විශාල ගොඩනැගිල්ලක් හදලා තියෙනවා.
எனவே போதைப்பொருள் நினைத்து பார்க்க முடியாத இடங்களுக்கும் நுழைந்திருக்கிறது என்பது மதத்தலங்களை நோக்கி சென்றிருக்கிறது என்பதை அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
විදුලිය සපයා ගන්න බැරි වෙලා තිබෙනවා. සමහර තඹකම්.